Hi friends, welcome to Fathima Samayal. இன்றைக்கி வாங்க ஃபாத்திமா சமையலில் முட்டை வந்து எக்கு வறுவல், வேக வச்ச முட்டை எப்படி வறுக்கலாம் டேஸ்ட்டாக அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ வந்து இந்த முட்டையை வேக வச்சு எடுத்துட்டேன். எடுத்துகிட்டு ஒரு ரெண்டு ரெண்டாக அதை கட் பண்ணி வச்சாச்சு. பாருங்கள், முட்டையெல்லாம் இப்போ வந்து முழு முட்டையாகவே இல்லை பாருங்கள், அதே அரை முட்டை மாதிரியே இருக்குது. இது எதனால் அப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி யாருக்காவது தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த முட்டையெல்லாம் முழுசாக வேக வச்சு எடுத்தேன்.
என்ன முட்டை அரை முட்டையா இருக்கு?
ஆனால் வந்து பாதி முட்டை தான் இருக்குது, பாதியை காணோம்.
ஆ, முழு முட்டையா இருக்கு.
அது எப்படி அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சால் எதனால் அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
இந்த பக்கம் இந்த இப்படி நசுக்கி நசுக்கி இந்தா இப்படி உள்ள போய் உள்ள போய் என்ன முட்டை இது?
இப்போ வந்து இந்த முட்டையை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கலாம்.
அரை முட்டை தான் இருக்குது.
கட் பண்ணி வச்சுட்டு நம்ம வந்து அதுக்கு வெங்காயம் நல்லா பெரிய வெங்காயம் சின்ன வெங்காயம் எதுவாக இருந்தாலும் ஓகே தான்.
ம்,
நான் சின்ன வெங்காயம் தான் கட் பண்ணி வச்சுருக்கேன், ஒரு கப்பு வெங்காயம்.
இவங்களெல்லாம் கூட்டிட்டு போயிடாதீங்கடா.
அது இப்போ வந்து எல்லாம் கட் பண்ணியாச்சு.
சொல்லிட்டேன் ரெண்டாவது நான் வரல.
இது ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சாப்பாட்டுக்கு தொட்டுக்கிறதுக்கு சாதத்துக்கெலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். வெறும் முட்டையை சாப்பிட்றத விட இந்த மாதிரி சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கோங்க. இதில் கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு சிட்டிகை உப்பு, கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. ஒரு சிட்டிகை 2 சிட்டிகை அளவுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. அதை போட்டுட்டு இந்த எண்ணெயில் அதை நல்லா கலக்கிட்டு அந்த சூடு நல்லா சூடாயிருச்சு. இப்போ வந்து நம்ம அந்த முட்டையை அதில் அந்த எண்ணெயில் போட்டு லேசாக வறுத்து எடுத்துக்கலாம், லைட்டாக. பாருங்கள், இப்போ வந்து எல்லா முட்டையும் போட்டு வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். பார்த்தீங்களா, உங்களுக்கு தெரியுதா? முட்டை பாதி பாதி தான் இருக்குது, அரை முட்டை மாதிரி தான் இருக்குது. அந்த மஞ்சள் கரு வரைக்கும் தான் வெள்ளைக்கரு இருக்குது. இந்த பக்கம் இருக்கிற வெள்ளைக்கரு இல்லவே இல்லை. அது மாதிரி எல்லா முட்டையுமே அதே போலவே இருக்குது. இது எதனாலன்னு தெரியல. இந்த மாதிரி கொஞ்சம் லைட்டாக உடஞ்சிராமல் மஞ்சள் கரு வெளியில் வந்துடாமல் எல்லாத்தையும் திருப்பி விட்டு செவந்ததும் எடுத்துக்கலாம், எடுத்து வச்சுக்கலாம். இப்போ எல்லாமே திருப்பி விட்டாச்சு. லைட்டாக வறுத்தா போதும். பாருங்கள், நல்லாவே வறுபட்டுருச்சு, செவந்துருச்சு. அவ்வளோதான். இப்போ எடுத்துடலாம், எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கலாம்.
சும்மா வெறும் முட்டையாக சாப்பிட்றதுக்கு இது வச்சாக்கா ஒரு டிஷ்ஷு சூப்பராகவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம கொஞ்சம் ஆனியன் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இந்த இதே பாத்திரத்தில் இந்த எண்ணெயிலேயே போட்டு வதக்கிக்கணும். எல்லாத்தையும் எடுத்துடலாம். அதாவது எதுக்கு அவ்வளோ மெதுவாக எடுக்கிறேன்னா, உள்ளே இருக்க மஞ்சள் கரு வெளியில் வந்துடாமல் இருக்கணும். அதனால கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்து எடுக்கணும். இப்போ இந்த வெங்காயத்தை போட்டு வதக்கிக்கலாம். நான் சின்ன வெங்காயம் தான் போட்டிருக்கேன். இது நல்லா வதக்கிட்டு இதில் நீங்கள் வந்து கொஞ்சம் தொக்கு மாதிரி தொட்டுக்க வேணும் அப்படின்னாக்கா ஒரு தக்காளி ஒன்று போட்டுக்கோங்க. நான் அதெல்லாம் தக்காளிலாம் போடலை. போடாமல் இது அப்படியே அப்படியே சாதத்தில் கூட போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம். கொஞ்சம் மிளகாத்தூள், கொஞ்சம் அது மிளகாத்தூள் அரை ஸ்பூனு, தனியாத்தூள் ஒரு அரை ஸ்பூனு, ஜீரகத்தூள் கொஞ்சம், ஒரு விருப்பமான கொஞ்சம் கரம் மசாலா போட்டுக்கோங்க, வாசனையாக இருக்கும். இதில் கருவேப்பிலை கொத்தமல்லியும் போட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா வதங்கி வந்துருச்சு. இதில் கொஞ்சம் மட்டன் மசாலா போட்டுக்கலாம். கருவேப்பிலை கொத்தமல்லி கொஞ்சம் மட்டன் மசாலா வீட்டில் இருந்தால் அது போடுங்க. இல்லை கரம் மசாலா போட்டுக்கலாம். மட்டன் மசாலா இல்லைன்னா கரம் மசாலா மட்டும் போட்டுக்கோங்க. இதெல்லாம் கருவேப்பிலைலாம் உருகி போட்டு நல்லா வதக்கிட்டு நல்லா அது எண்ணெய் பிரிஞ்சு வரும். பாருங்கள், எண்ணெய் பிரியுது பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. என்ன பேசுகிறது என்ன எல்லாமே காதில் கூட விழுகாதீங்க. பக்கத்தில் பில்டிங் வேலை நடக்குது, அதனால் சவுண்டே. இப்போ அந்த வறுத்து வச்ச அந்த எக்கெல்லாம் அந்த ஆனியன் கூட போட்டு அப்படியே நல்லா கொஞ்ச நேரம் அப்படி திருப்பி விட்டு எடுத்துடலாம். அவ்வளோதான். இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். சாதத்தில் போட்டு அந்த ஆனியனை பிசைஞ்சு சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். இது வரைக்கும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து நான் நல்ல ரெசிபியோடு வரேன். ஒரு 2-3 மாதம் நான் வந்து ரெசிபி எதுவுமே போட முடியாத ஒரு சுச்சுவேஷன் எங்கள் வீட்டில், எங்கள் உறவினர் இதில். அதனால் நான் வந்து போடலை. இப்போ வந்து அதில் இருந்து இப்போ கொஞ்சம் போட ஆரம்பிச்சிருக்கேன். இனிமேல் கொஞ்சம் டெய்லியுமே இனிமேல் கொஞ்சம் கொஞ்சம் போடுவேன். நான் டெய்லி வாரத்துக்கு 2-3 நான் போட்டுட்டு வருவேன். எல்லோரும் பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு ஆதரவு கொடுங்க. Thank you, bye. அடுத்து நான் நல்ல ரெசிபியோடு வரேன்.
பாருங்கள் எவ்வளோ டேஸ்ட்டான ஒரு முட்டை. கமெண்ட் பண்ணுங்கள்.